tamil பேசும் அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு காணொளி வாயிலாக சந்திப்பதில் மகிழ்ச்சி. அண்மை காலத்தில் இலங்கையிலிருந்து பிரித்தானியாவுக்கு சென்ற ஈழத்தமிழ் குடும்பம் ஒன்று பிரித்தானியாவில் போய் இறங்கினோன்ன விமான நிலையத்தில் வச்சு திரும்ப நாடு கடத்தப்பட்டிருக்கிறார்கள். அதற்கான காரணம் என்ன என்பது தொடர்பாகத்தான் இந்த காணொலியில் முழுமையாக பார்க்க போகிறோம். காணொலிக்கு போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் முதல்ல வாரீங்கன்னு சொன்னால் மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு காணொலியும் உங்களை வந்து சேரும். இப்பொழுது விடயத்துக்குள்ளே போகலாம். அண்மை காலத்தில் இலங்கையிலிருந்து Canada, பிரித்தானியா போன்ற நாடுகளுக்கு செல்றாங்கன்ற எண்ணிக்கை அதிகரிச்சிருக்கு. அந்த வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையைச் சேர்ந்த ஈழத்தமிழ் குடும்பம் ஒன்று கணவன் மனைவியாக பிரித்தானியாவில் போய் இறங்கியிருக்கிறார்கள். விமான நிலையத்தில் இறங்கின உடனே குடிவரவு அதிகாரிகள் என்ன செய்திருக்கிறார்கள் சொன்னால் அவர்களை தனித்தனியாக விமான நிலையத்தில் வைத்து விசாரணை நடத்தியிருக்கிறார்கள். அதன் போது கணவன் மனைவி வந்து வெவ்வேறான கருத்துக்களை வந்து வழங்கியதன் காரணமாக அதிகாரிகள் சந்தேகத்தின் பேரில் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டிருக்கிறார்கள். மேலதிக விசாரணைகளின் பின்பாடு இருவருமே நாடு கடத்தப்பட்டிருக்கிறார்கள். அதற்கான காரணம் என்ன என்று பிரித்தானிய அதிகாரிகள் கூறியிருக்கிறார்கள் என்று சொன்னால், இருவரும் கணவன் மனைவியே இல்லை, அவர்கள் வந்து ஒரு பொய்யான காரணத்தை சொல்லி அவர்கள் பிரித்தானியாவுக்கு வந்திருக்கிறார்கள். உண்மையிலேயே பிரித்தானிய சட்டத்தை வந்து ஒரு முறைகேடான விதத்தில் இவர்கள் வந்து பயன்படுத்தியிருக்கிறார்கள் என்று கூறி அவர்கள் வந்து நாடு கடத்தப்பட்டிருக்கிறார்கள். முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த இளைஞன் வந்து ஒரு ஒர்க் விசா மூலம் அங்கே சென்றிருக்கிறார். அந்த ஒர்க் விசாவில் வந்து டிபெண்ட் பண்ணி டிபெண்ட் விசாவில் வந்து அந்த மனைவி செய்து சென்றிருக்கிறார். இதுதான் நடந்த விஷயம். ஆனால் வந்து இருவருக்குமே கல்யாணம் நடக்கலை என்பதுதான் இங்கே குறிப்பிடத்தக்கது. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் அண்மை காலத்தில் வந்து பல பேர் வந்து வெளிநாடுக்கு செல்லணும் என்ற ஆசையில் வந்து பல கோடி ரூபாவை முகவர்கள்ட்ட கொடுத்து ஏமாந்து போகிறார்கள். அதோட வந்து போயிட்டு இடையில திரும்பி வாரது, அங்கே போயிட்டு என்ன செய்கிறேன்னு சொன்னால் அங்கே வேலைவாய்ப்பு இல்லாமல் திரும்பி வாரது, இவ்வாறான பல நெருக்கடிகளுக்கு இப்போ ஈழத்தமிழர்கள் வந்து முகம் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் ஒரு பிரித்தானிய சட்டத்தையே முறைகேடான வகையில் பயன்படுத்தியதன் காரணமாக அவர்கள் வந்து திரும்ப நாடு கடத்தப்பட்டிருக்கிறார்கள். முக்கியமாக ஒரு ஒர்க் விசாவில் அந்த இளைஞன் போயிருந்தாலே அங்கே போய் இருந்திருப்பார். ஆனால் வந்து இந்த யுவதியையும் அழைத்து கொண்டதன் காரணமாக அந்த இளைஞனும் வந்து திரும்ப நாடு கடத்தப்பட்டிருக்கிறார். இது தொடர்பாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்க என்பதை மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. அதையும் நான் பார்த்து தெரிஞ்சு கொள்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல காணொலி வாயிலாக நான் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்து கொண்டிருந்தால் மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.